நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு குழந்தை பிறப்பு தடையாகும் ஜாதகம், அது என்ன நம்ம போய் மருத்துவம் பண்ணாலும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்புள்ள ஒரு ஜாதகத்தை இப்ப நாம பேச போறோம். இந்த ஜாதகம் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் பார்த்தேன். அவங்க ரெண்டாயிரத்தி பத்துல கல்யாணம் ஆன ஜாதகம். நான் பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி பதி ஆறு. அப்போ அந்த ஜாதகத்தை நான் பார்த்துட்டு நம்ம அந்த ஜாதகத்துக்கு பதில் சொல்றோம். அப்போ அவங்க அவங்களுடைய எண்ணம் என்னன்னு நம்ம ஜாதகத்தை பார்த்ததும், குழந்தை பிறப்பதுக்காக கேட்க வந்திருக்கீங்க, குழந்தை பிறப்பிற்காக கேட்க வந்திருக்கீங்க அப்படின்னா, ஆஹ் ஆமாங்க ஐயா அப்படின்னாங்க. அப்போ அந்த குழந்தை பிறப்பு உங்களுக்கு கொஞ்சம் தடையா இருக்கு, உங்க ஜாதகத்துல நல்ல தடையாக இருக்கிறது அப்படின்னா, அப்ப நீங்க வந்து உங்க சொந்தத்திலேயே விருப்பப்பட்டு கல்யாணம் முடிச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமா, விருப்பப்பட்டு கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம், சொந்தத்திலேயே தான் அப்படின்னாங்க. அப்போ இந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறப்பு அரிது, நல்ல தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்க, ரொம்ப அரிது. நீங்க மெடிக்கலுக்காக போயிட்டு பணம் செலவு பண்ண வேண்டாம், அது அனாவசிய செலவுகளாகத்தான் போகும் அப்படின்னு. அப்போ அந்த அன்னைக்கு அதே மாதிரி அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு அப்போ அவரு உடைய தம்பிக்கு கல்யாணம் ஆகலை. அப்போ உங்க தம்பிக்கும் இந்த பிரச்சனை வரும் உங்க ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னோம். அப்போ அந்த ஜாதகத்தை முன்மாதிரியா போட்டிருக்கேன், நமக்கு வியூல வரும். அப்போ அந்த ஜாதகருடைய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாதகத்தில் நமக்கு ஐந்தாம் பாவகம் தான் குழந்தையோட வீடு அப்படிங்கிறோம். அஞ்சு எட்டு பத்து நமக்கு அந்த குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான ஒரு ஃபுல் நல்ல ஒரு சுபமா இருக்கணும், அப்பதான் அது கிடைக்கும். அப்போ அந்த குழந்தை பாக்கியம் நமக்கு வர்றதுக்கு என்ன பண்ணலாம், என்ன தடையாயிருச்சு அங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகம் அந்த ஜாதகியுடைய அமைப்பு, இவருடைய மனைவியுடைய ஜாதக அமைப்பு நமக்கு புனர்ஜென்மத்தில் போன ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா கருக்கலைப்புள்ள ஜாதகம், நிறைய கருவை அந்த அம்மா கலைச்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ அவங்களுக்கு இன்னும் ஒரு ஜென்மம் எடுத்தாலும் அந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சாபம் அங்க நிறைய இருக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ம அவங்ககிட்ட எப்படி சொல்றது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க சங்கடப்படுவாங்கல்ல. அப்போ முடிஞ்ச வரைக்கும் தெய்வ வழிபாட்டுல நல்லா போங்க, குழந்தைகளுக்கெல்லாம் தானம் பண்ணுங்க, ஆஹ் மாசமா இருக்கிறவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு தான் நம்ம சொன்னோம். ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப அரிது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி, இவங்க லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி கணவருடைய லக்னத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சிடுறாரு. இவங்க லக்னத்துக்கு இவங்க லக்னத்துக்கு பத்தாம் பாவகத்தில் நல்ல பித்ருதோஷம், கர்மதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷம் பயங்கர பாதிப்பா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சூரியன் குரு கேது பத்துல பத்துல பாவியாவது இருக்கணும்பாங்க. அதனால தொழில்ல பரவாயில்ல, தொழில் இவங்க நலிவடைந்தாலும் மேல வந்துருவாங்க, நலிவடைந்தாலும் மேல வந்துருவாங்க. ஆனா சே சேமிப்பு கம்மியாயிரு, சேமிப்பு தேவையில்லாத செலவுகளாக போய்விடும் அப்படின்னு சொன்னோம். ஆனா தொழில் ஒண்ணு இல்லைன்னா ஒரு தொழிலை நீங்க மே- மேல வந்துகிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ இந்த ஜாதகத்தில் இந்த குழந்தையுடைய அமைப்பு, கணவருடைய ஜாதகத்தை மனைவியுடைய ஜாதகத்தை நாம் சேர்த்தும் பொழுது கணவருடைய கணவருடைய லக்னத்திலிருந்து மூணாம் பாவகம், மனைவியுடைய லக்னத்துக்கு ஐந்தாம் பாவகம். அதான் நம்ம மூணாம் பாவகம் தான் தைரிய வீரிய ஸ்தானம் அப்படிங்கிறோம். தைரிய வீரிய ஸ்தானம், சகோதர ஸ்தானம், ஆஹ் கம்யூனிகேஷன் அதாவது தொடர்பு கொள்ளும் இடம், அதே மாதிரி கை மடித்தல், நிறைய நிறைய கா காரகங்கள் அதுக்கு சொல்லலாம். அப்போ அதுல வீரியம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் வருது. அந்த வீரியம் அவருக்கு லக்னத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சிருது. அதே மனைவியுடைய லக்னத்துக்கு அது ஐந்தாம் பாவகமா போயிருது, ஐந்தாம் பாவகமாக போகிறது. அப்ப இந்த ஐந்தாம் பாவகம் அப்பவே அடிபட்டுருது. அப்போ அவங்களுடைய அவங்களுடைய லக்னத்துக்கு பனிரெண்டாம் பாவத்துக்குரிய புதன் கணவருடைய ஜாதகத்தில் நான்காம் பாவகத்தில் நீச்சமாயிடுறார். நான்காம் பாவகத்துல நீச்சமாயிடுறார். அவங்களுக்கு அது நமக்கு பார்த்தா கணவனுக்கு அது பத்தாம் பாவகம், கணவருடைய லக்னத்துக்கு அது பத்தாம் பாவகம். அப்ப அஞ்சு பத்து முடங்கிடுது, அஞ்சு பத்து பாவத்துவம் பெற்றுது. அங்க என்ன யோகம் வந்தாலும் அந்த யோகம் வேலை செய்யறது இல்லை. நீச்சபங்க ராஜ யோகம் வந்தாலும் நமக்கு வேலை செய்யறது இல்லை, கஜகேஸ்வரி யோகம் வந்தாலும் வேலை, எந்த யோகம் வந்தாலும் வேலை செய்யறது. ஏன்னா அந்த அஞ்சு பத்து முடங்கிடுது. அப்ப மனைவிக்கு அது பன்னிரெண்டாம் பாவத்துக்குரியவன் பதினொன்னு யோகாதிபதி. அந்த யோகாதிபதி கணவருடைய ஜாதகத்துல சுகஸ்தானத்துல நீச்சமாயிடுறாரு.
நம்ம பதினொன்னு கூடையவரைத்தான் யோகாதிபதிங்கிறோம், லாபங்கிறோம். அந்த யோகாதிபதி நமக்கு இங்க நீச்சமாயிருந்தார். கணவருடைய ஸ்தானத்துல நாலாம் பாவகத்தில் மாதூர் ஸ்தானம், அதாவது அம்மான்னு அழைக்கக்கூடிய, அம்மான்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துல நீச்சமாயிறார். அதே இடத்துல மாந்தி வந்து உக்காந்துக்கிறார். அப்போ மனைவியுடைய லக்கணத்துக்கு மூணுல சனியை மாந்தி பிடிச்சிக்கிறார். இங்க அந்த சனி பன்னெண்டுல மறைஞ்சிடுறார். அப்போ மனைவிக்கு நம்ம அஞ்சு பன்னெண்டாம் பாவகம், கணவருக்கு மூணு பத்தாம் பாவகமாக வரக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த மனைவிக்கு அஞ்சு பத்தாம் பாவகம் தான் கரு கர்மா, குழந்தை வெற்றி, முன்னோர்கள் ஆசீர்வாதத்துல தான் குழந்தை பிறக்கும். அப்ப அந்த குழந்தையோட அமைப்பு அதுல தடுக்கப்பட்டது. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு மருத்துவ செலவு பண்ணாலும் அந்த மருத்துவம் ஏற்றெடுக்காது. அப்ப இந்த அஞ்சு பத்து எட்டு தொடர்பு வந்தா தத்தெடுக்கலாம். அப்ப தத்தெடுக்க சொன்னாலும் அந்த அம்மாவிற்கு அம்மான்னு கூப்பிடக்கூடிய ஒரு சக்தி குறைவு, தாய்மை தாய்மையாக விழிக்கக்கூடிய அந்த சக்தி குறைவு அப்படின்னு நாம வந்து சொல்றோம். ஆனா தத்தெடுக்க சொல்றோம். அப்ப அதுக்கு அவரு சொல்லக்கூடிய மறு பதில், என்னுடைய ரத்தத்திலேயே எனக்கு மருத்துவ ரீதியா கிடைச்சிட்டாலும் பிரச்சனை இல்லை, நம்ம எப்படி வேற ஒரு குழந்தைய எடுத்து வளர்க்கறதுங்கிறார். அது என்னதான் இருந்தாலும் ஒரு நாளைக்கு அது வேற அப்படிங்கிறது எனக்கு ஆயிருமே. அப்ப அந்த தாய்க்கு தாய்மை இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சா? அப்ப இந்த தாய்மை இல்லைங்கிற அமைப்பு வேற யாரு வந்தாலும் அம்மான்னு கூப்பிடக்கூடிய அமைப்பு இல்லாம போயிருச்சா? ஏன்னா அதை தந்தை தான் தடுக்கிறாரா? ஏன்னா அந்த மூணு முயற்சி அங்க தடுத்துருதா? எங்க மனைவிக்கு ஐந்தாம் பாவகம் கருத்து பாவகம், கணவருக்கு மூணாம் பாவகமா வருது லக்னத்துக்கு. அப்போ அந்த அமைப்பு அங்க யாரும் ஒண்ணும் இல்லை. அப்ப அங்க ஒண்ணு ஒரு கிரகம் இல்லைன்னா அங்க ஒண்ணு இல்லாம போயிருச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த முயற்சி, குழந்தையுடைய முயற்சியில அவங்களுக்கு வெற்றி கிடைக்காது. அப்போ ஒரு ஜாதக அமைப்புல நம்ம ஆண் பெண் ஜாதகத்தை சேர்த்தும் பொழுது அங்க இருக்கிற நமக்கு காலியான கிரக கட்டமைப்புலயே அவங்களுடைய அமைப்பை எடுத்து சொல்லிடலாம். அது ஒண்ணு. இத ரெண்டாயிரத்தி பதினாறுலயே நான் சொல்லிட்டேன். அப்ப இப்போ அவங்களுக்கு இப்போ நம்ம இடையில தொடர்பு இருக்கு, குழந்தை இல்லை. அவங்க சகோதரருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல கல்யாணம் ஆச்சு, இப்போ வரைக்கும் குழந்தை இல்லை. அப்போ அந்த சாபம் முழு சாபமாக இருக்கிறது. இந்த ஜென்மம் கடந்தாலும் அவங்களுக்கு குடும்பத்துக்கு இந்த சாபம் பாதிக்கும். அப்ப அதுக்கு உண்டான நம்ம வழிபாடெல்லாம் சொன்னாலும் இப்ப அவங்க செய்யக்கூடிய ஒரு நம்பிக்கை இழந்த ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு செய்ய மாட்டேன்றாங்க. எங்கேயாவது போய் ஒரு மருந்து சாப்பிட்றது குடிக்கிறது அதே இதுலதான் இருக்காங்க. இப்ப அந்த குழந்தை செலவுக்காக ஒரு ஏகப்பட்ட மருத்துவ செலவு பண்ணியிருப்பாங்க லட்சக்கணக்கில், சம்பாரிச்சு சம்பாரிச்சு அங்க செலவு பண்றது. அப்ப இந்த செலவை பண்ண வேண்டாம், இந்த மாதிரி தத்து எடுத்துக்கங்க அப்படின்னா அதுக்கு அவர் இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டாரு. என்னுடைய அமைப்பிலேயே இருந்தா தானே எனக்கு பெருமை அப்படின்ட்டு.
அப்போ வயது இளம் வயதாக இருந்தாலும் அவர்களுடைய அந்த தாய்மை தந்தை உறவு உரிமை அங்கே தெரியவில்லை. அப்போ அந்த ஜாதகத்துடைய அமைப்பு அவ்வளவுதான். அப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை குழந்தை பிறப்பிற்காக நாம் பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கும் அந்த ஜா கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள கிரகங்கள் இல்லாத அமைப்புள்ள கட்டங்கள் எது, அந்த கட்டங்களுடைய பாதிப்பு எந்த அமைப்பா வருது, எந்த பாவகமா வருது, அந்த பாவகத்துக்குடைய துணை யார், அந்த துணை நமக்கு பாவத்துவமா சுபத்துவமா, அங்க யோகம் வேலை செய்யாது. பாவகிரகம் சுபகிரகம் இது மட்டும்தான் வேலை செய்யும், யோகம் வேலை செய்யாது. அந்த யோகத்தை நம்ம எப்படி செயல்படுத்த முடியும், அதை எப்படி செயல்படுத்தலாம், இந்த மாதிரி தான் நாம அந்த ஜாதகத்தை பார்த்து செயல்படுத்துறோம். பத்தொன்பது வருஷம் குழந்தை இல்லாதவருக்கு நம்ம பரிகாரம் சொல்லி அவங்களுடைய வழிபாட்டை எல்லாம் சொல்லி முயற்சி பண்ணி அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. அப்போ கிடைக்காதுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயத்துக்கு உண்டான நம்பிக்கையை மட்டும் கொடுக்குறோம், இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிக்கின்னு சொல்றோம். அப்போ இந்த முயற்சி ஒவ்வொரு குழந்தை இல்லாத ஜாதகத்திலும் கண்டுபிடிக்க முடியும். அப்போ எல்லாரும் இந்த அமைப்புல ஜாதகம் நம்ம பார்க்கலாம். அப்போ முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.